ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆதலால் என் முகத்தை கற்பாறையைப் போல் ஆக்கினேன். ஆம் தேவ ஜனமே, கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்கிறார். நீங்கள் கர்த்தரை அறிந்திருந்தாலும் கர்த்தரை அறியாமல் இருந்தாலும் இதோ அவர் உங்களுக்கு துணை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஓடி கர்த்தாவே என்று சொல்லி கூப்பிடுகிற பொழுது அவர் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். இதைதான் கானானிய ஸ்திரீக்கு அவர் செய்தார். அவள் ஓடி வந்து அவர் காலை பிடிக்கிற பொழுது இதோ அந்த கானானிய ஸ்திரீக்கு அவள் அவளுடைய மகளை அவர் உயிரோடு எழுப்பி கொடுத்ததை பார்க்கிறோம். நாயனூர் விதவை எங்கேயோ அழுது கொண்டு இதோ தன் பண தன் மகனுடைய பிணத்தின் பின்பாக சென்று கொண்டிருந்த அவள் யார் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி அந்த நிலையில் அவர் யோசிக்கவே இல்லை. அவள் அழுதாள். இதோ என்னுடைய வாழ்க்கையில் இருந்த ஒரு ஆதாரமும் போய்விட்டதே என்று சொல்லி அதையும் இந்த நிலையிலே அடக்கம் பண்ண போகிறோமே என்று சொல்லி அழுதாள். பாருங்கள், கர்த்தர் அவளுக்கு துணை செய்தார். அவள் வெட்கப்படவில்லை. ஆம் தேவ ஜனமே, கர்த்தரை அறிந்தவர்களுக்கு மாத்திரமல்ல, அறியாதிருக்கிற உங்களுக்கு இயேசுவே என்று சொல்லி இருதயத்தில் அவரை நோக்கி கூப்பிட்டாலும் இந்த நாளிலே அவர் உங்களுக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். துணை செய்கிற தேவன் நம் அருகாமையிலே இருக்கும் பொழுது எந்த காரியத்தை குறித்தும் நீங்கள் கலங்காதிருங்கள். வெட்கம் நிச்சயம் வராது. அவர் உங்களோடு கூட இருக்கிறபடியினாலே வெட்கத்தை எல்லாவற்றையும் மாற்றி போடுகிறவராய் இருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் எங்களுக்கு துணை செய்கிறீர் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் நீர் எங்களுக்கு துணையாய் இருக்கிறீர் என்று விசுவாசித்தப்பா, மனிதர்கள் மறந்தாலும் அப்பா ஸ்தோத்திரம், யார் எங்களை விட்டாலும் அப்பா, நாங்கள் நம்பி இருக்கிற வேலை வாய்ப்போ என்னென்ன காரியம் எங்களை ஆண்டவரை உதறி தள்ளினாலும் கூட நீர் எங்களுக்கு துணையாய் நிற்கிறவர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்கி எங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை பெற்றுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.